நான்காம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இது உங்களுக்கான தமிழ் மூன்றாம் பருவம் இயல் ஏழு நீதிநெறி விளக்கம் மனப்பாடப்பகுதி. வாருங்கள், நீதிநெறி விளக்கம் என்னவென்று காண்போம். நீதிநெறி விளக்கம் இதை இயற்றியவர் குமரகுருபரர் ஆவார். அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும். அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துணாச் செல்வமும் நவையஞ்சி ஈத்துணாச் செல்வமும் நல்கூர்ந்தார் இந்நலமும் நல்கூர்ந்தார் இந்நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. பூத்தலின் பூவாமை நன்று. மீண்டும் ஒரு முறை சொல்வோமா? அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துணாச் செல்வமும் நல்கூர்ந்தார் இந்நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. இப்பாடலின் ஆசிரியர் குமரகுருபரர் ஆவார். இப்பாடலின் சொல்லும் பொருளும் அறிவோமா? மெய் உடல் விதிர்ப்பார் நடுங்குவார் கல்லார் படிக்காதவர். ஆகுலச் சொல் பொருளற்ற ஆரவாரச் சொல். நவை குற்றம், அஞ்சி அச்சமுற்று, நல்கூர்ந்தார் வறுமையுற்றார், பூத்தல் உண்டாதல். நன்றி மாணவ செல்வங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடலில் பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.